குருஜி,
சொல்லுங்க.
பித்ருக்கள் வகுப்பு நடத்துனீங்கல்ல குருஜி, பித்ரு தர்ப்பணம்னு.
ஆமா ஆமா.
அதுல வந்து இப்ப வந்து முன்னோர்கள் வந்து செய்யற பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாப்புல சொர்க்கமோ நரகமோ போறாங்க. அப்ப வந்து மறுபிறவி எல்லாம் எடுத்துடுறாங்கல்ல குருஜி. அப்ப நம்ம குடுக்குற தர்ப்பணம் அவங்க எப்படி ஏத்துக்குவாங்க?
அதுல நிறைய விஷயம் கவனிக்கிறதுக்கு இருக்கு. நமக்கு ஒரு வருஷம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள், நமக்கு ஒரு மாசம் அப்படிங்கிறது பித்ருக்களுக்கு ஒரு நாள். இப்படி ஒரு காலக்கணக்குல ஒரு வித்தியாசம் இருக்கு. வளர்பிறை பகல், தேய்பிறை இரவு, சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் அப்படிம்பாங்க. தேவர்களுக்கு உத்தராயணம் பகல், தட்சிணாயனம் இரவு. அதனால மார்கழி மாசம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம். இது ஒரு. அப்புறம் நமக்கு தெரியாது யார் யாரு எவ்வளவு காலம் சொர்க்கத்திலேயோ நரகத்திலேயோ அல்லது பித்ருலோகத்திலேயோ தேவலோகத்திலேயோ போய் இருக்க வேண்டி வரும் அப்படின்னு தெரியாது. அதனால ஒரு 3 தலைமுறைக்கு நாம தர்ப்பணம் பண்ணணும். அப்பா, அப்பாவுக்கு அப்பா, அப்பாவுக்கு தாத்தா. அதே மாதிரி அம்மா வழியில அம்மா, அம்மாவுக்கு அம்மா, அம்மாவுக்கு அம்மாவுக்கு அம்மா, அம்மாவுக்கு பாட்டி. அது இன்னும் கரெக்டா சொன்னா அம்மாவுக்கு அப்பா, அம்மாவுக்கு தாத்தா, அந்த மாதிரி வரும். அப்படி ஒரு 3 3 தலைமுறைக்கு நாம பண்ணணும்னு ஒரு நியமம். அவங்க அடுத்த பிறவி எடுத்திருந்தாலும் எடுக்கலைனாலும் 3 தலைமுறைக்கு நாம பண்ணணும். இதுக்கு ஸ்ராத்தம் அப்படின்னு பேரு. நமக்கு அவங்க மேல இருக்கிற ஸ்ரத்தை, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஸ்ரத்தையை இது காட்டுறதுனால இது ஸ்ராத்தம் அப்படின்னு பேரு.
அவங்க ஒருவேளை பிறவி எடுத்திருந்தால் குயிக்காட்டு யமதர்மராஜா நம்ம ஒரு கோர்ட் மாதிரி எல்லாம் ராமருக்க வழக்க 200 வருஷம் விசாரிச்ச மாதிரி விசாரிக்காம சீக்கிரமா விசாரிச்சு யமதர்மராஜா அடுத்த பிறவிக்கு அனுப்பி வச்சுட்டாருன்னா அந்த பிறவியில அவங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை அது ஏற்படுத்தி கொடுக்கும். அது புண்ணியமாட்டு போகும். இப்ப நாம பேருந்துக்கு வேண்டி போய் நிக்கிறோம், நமக்கு தெரிஞ்சவங்க கார் கொண்டு வராங்க, எங்க போற, டவுனுக்கு போற, வா இறக்கோ கூட்டிட்டு போறேன் அப்படின்ட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. சில நாட்கள்ல நம்ம போய் நிக்கிறோம், நமக்கு வர வேண்டிய பஸ்ஸே வர்றது இல்லை, பிரேக் டவுன் ஆயிட்டு அப்படி இப்படின்னு ஏதாவது ஆயிடும். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு பின்னாடி நம்முடைய புண்ணியம் பாவங்கள் இருக்கும். புண்ணியஸ்ய பலம் இச்சந்தி புண்ணியம் ந குர்வந்தி மாணவக. புண்ணியத்தினுடைய பலன் வேணும்னு நினைப்பாங்க, ஆனா புண்ணியம் பண்ண மாட்டாங்க. புண்ணியத்தினுடைய பலன் என்ன அப்படின்னா சுகம், இன்பம். பாபஸ்ய பலம் ந இச்சந்தி, பாபத்தினுடைய பலனை விரும்புறது இல்லை. பாபம் சதா குர்வந்தி மாணவ, ஆனா எப்பவுமே பாவம் தான் பண்ணுவாங்க. பாவத்தினுடைய பலனால் துன்பத்தை விரும்புறது இல்லைன்னா கூட பாவத்தை தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்லோகம். பொதுவா புண்ணியத்தினுடைய பலன் இன்பம், பாவத்தினுடைய பலன் துன்பம். அப்புறம் நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய இன்ப துன்பங்களுக்கு இதுக்கு முன்னாடி நாம் செய்த புண்ணிய பாவங்கள் தான் வந்து காரணம். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அப்ப நாம ஸ்ராத்தம் பண்ணி புண்ணியம் சம்பாதிச்சு வச்சிருந்தோம்னா அந்த புண்ணியம் நமக்கு அதே மாதிரி நம்முடைய முன்னோர்களுக்கு அவங்க அடுத்த ஜென்மம் எடுத்திருந்தா அந்த வாழ்க்கையில உதவியா இருக்கும். அதனால நாம எத்தனை தலைமுறை இருக்குதோ அத்தனை தலைமுறைக்கும் பண்ண யாருன்னு சொல்லலை, மூணே தலைமுறை தான், ஜஸ்ட் மூணே மூணு தலைமுறைக்கு தான் சொல்ல சொல்லுவாங்க, அம்மா வழியிலையும் அப்பா வழியிலையும். அதை ஸ்ரத்தையோட பண்ணணும் அப்படிங்கிறதால இது ஸ்ராத்தம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க.